அன்பார்ந்த மக்களே, இன்று தியான வாக்கியமாக நாம் எடுத்திருக்கின்ற பகுதி இறைவாக் எரேமியா புத்தகம் அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபது முடிய. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன். பின்னர் நீர் அவர்களின் செயல்களை எனக்கு காட்டினீர். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம், வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம், அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதி திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன். படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். நீர் அவர்களை பழி வாங்குவதை நான் காண வேண்டும், ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். அன்பார்ந்த இறை மக்களே, தவக்காலத்திலே எரேமியாவுடைய துயரத்தை சிந்திப்பதற்காக இந்த தியான வாக்கியத்தை நாம் எடுத்திருக்கின்றோம். இன்று வாசிக்கப்பட்ட பகுதி எரேமியாவுக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி, கொல்ல சதி நடக்கிறது. எரேமியா செய்த செயல் என்ன? தாயின் கருவறையில் இருக்கும் போதே ஆண்டவரால் அறி அறியப்பட்டவர், முன் குறித்து வைக்கப்பட்டவர். என் வாயாக நீ இருக்க வேண்டும், பிடுங்கவும் தகர்க்கவும் கட்டவும் நடவும் உன்னை அரசுகள் மேலும் பொறுப்பாளர் மேலும் உன்னை அதிகாரியாக நியமித்திருக்கு என்று சொல்லி அனுப்பப்பட்டவர் இந்த இறைவாக்கினர் எரேமியா. தான் அன்பு செய்த மக்களிடம் அனுப்பப்படுகிறார். அந்த மக்கள் பாவம் செய்கிறார்கள். குறிப்பாக பாகால் தெய்வத்திற்கு தூபம் போட்டு பலி செலுத்துகிறார்கள். தங்கள் அழைத்து வந்த கடவுளை மறக்கிறார்கள், வேற்று தெய்வங்களுக்கு பின்னால் செல்கிறார்கள். அப்பொழுது எரேமியா வழியாக ஆண்டு உரைப்பது, நீங்கள் செய்வது தவறு. அவர்கள் குற்றத்தை எடுத்துரைக்கின்றார். எனவே அதிலிருந்து வெளியே வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கின்ற வேளையில் மக்கள் கூட்டம் இறைவாக்கு எரேமியாவுக்கு எதிராக கிளர்ந்தெழுகிறார்கள். இறைவாக்கு எரேமியாவை கொல்ல சதி திட்டம் தீட்டுகிறார்கள், சதி செய்கிறார்கள். இவர் செய்த குற்றம் கடவுளின் வார்த்தையை எடுத்துரைத்தது. அன்பார்ந்த இறை மக்களே, நன்மை செய்கின்ற போது பலருக்கு கிடைக்கின்ற வெகுமதி அவமானங்களாகவே இருக்கின்றது.
நன்மை மட்டுமே செய்தாலும் துயரங்களாக அமைந்து விடுகின்றது. எதற்காக இந்த துன்பத்தை அனுபவித்தேன் என்று எண்ணி பார்க்கின்ற போது சில நேரம் ஜீரணிக்க முடியாது. இவனுக்கு இவளுக்கு நல்லதுதானே செய்தேன், நன்மை மட்டும்தானே செய்தேன், என்னிடம் இருப்பதையும் கொடுத்தேன் அல்லவா, பின் ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த நெருக்கடி, ஏன் இந்த அவமானம் என்று எண்ணுகின்ற போது மனம் குழம்புகிறது. அன்பான இறை மக்களே, இந்த தருணத்தில் நாம் என்ன செய்யலாம்? படைத்த கடவுளை நம்புவதே உயர்ந்த வழி. மனிதர்களை நம்புவதை விட, தலைவர்களை நம்புவதை விட ஆண்டவரையே நம்புவது மேலானது. இறைவாக்கினர் எரேமியாவுக்கு எதிராக சதி திட்டம் நடக்கிறது, கொல்ல சூழ்ச்சி நடக்கிறது. இந்த எரேமியா ஆண்டவரிடம் தன் முறைப்பாட்டை வைக்கின்றார், தன் வேதனை சொல்லுகிறார், தன் முறைப்பாட்டை சொல்லி அவரிடமிருந்து நீதிக்காக ஏங்குகிறார். நாமும் ஆண்டவரிடம் சரணாகதி அடைய வேண்டும். இந்த தவக்காலத்தில் நல்லதை செய்கின்ற நாம் துன்பத்தை சந்திக்கின்ற போது துவண்டு போய்விடக்கூடாது, சோர்ந்து போய்விடலாகாது. நன்மைகள் செய்வதுதான் நமக்கு தரப்பட்ட அழைப்பு. எச்சூழலிலும் எத்தருணத்திலும் நன்மை மட்டுமே செய்ய வேண்டும். நன்மை செய்ய கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார். தவறு செய்யக்கூடாது, எத்தருணத்திலும் கெடுதல் செய்யக்கூடாது. நன்மை செய்ய அழைத்திருக்கின்ற கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்றால் நன்மை மட்டுமே நாம் இருக்கின்ற இடத்தில், நாம் செய்யும் தொழிலில் நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் துன்பம் வருகின்ற போது சோர்ந்து விடலாகாது, துயரம் வருகின்ற போது துவண்டு விடலாகாது. நம்மை பற்றி இல்லாதவை பொல்லாதவை சொல்லுகின்ற போதெல்லாம் மனம் தளர்ந்து போய்விடக்கூடாது. எரேமியாவை போல கடவுளிடம் பச்சுறுதியோடு வாழ வேண்டும். அவரிடம் முறைப்பாடு செய்து அவர் காட்டுகின்ற வழியில் நாம் நடக்க வேண்டும். இந்த தவக்காலத்தில் அதற்குரிய வலுவை, ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ள இறைவனிடம் அருளை கேட்போம். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, எல்லாம் அறிந்தவரே, நான் எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் என்னை அறிந்து ஆய்கின்றவர் நீர். என்னை சுற்றி நடப்பதையெல்லாம் பார்க்கின்றவர் நீர். நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று உமது பார்வையில் வெட்ட வெளிச்சம். அன்பான ஆண்டவரே, பல நேரங்களில் தீயவர்களாக வாழ்ந்திருக்கின்றோம், மனமருந்துகின்றோம், எங்கள் செயல்களை நினைந்து மனமருந்துகின்றோம். தூயவர்களாக வாழ்வதற்கு ஆசைப்படுகின்றோம், நல்லவர்களாக வாழ ஆசைப்படுகிறோம், பிறர் கெடுதல் செய்யாத மக்களாக வாழ ஆசைப்படுகிறோம். அந்த நேரத்தில் எங்கள் துன்பங்கள் வருகின்ற போது, ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், நீரே எங்கள் மீட்பர் என்று உம்மிடம் மட்டுமே சரணாகதி அடைந்து உமது அருளுக்காக ஏங்கி நிற்கின்ற மனநிலையை எங்களுக்கு தாரும். எனக்கு வலுவூட்டுகின்றவரை துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய முடியும் என்கின்ற மனத்திடனை எமக்கு தாரும். ஆமேன்.